கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து Baakiyalakshmi serial இல் நம்ம வந்து எதிர்பார்க்காத பல விஷயங்கள் நடந்ததில் ஒரு முக்கியமான விஷயம், நல்ல விஷயம்னு வச்சுட்டோம் அப்படின்னா வந்து அது பாக்கியலட்சுமியுடைய ஒரு அவங்க அசர்ட்டிவாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது. அதாவது தனக்கு எது தேவைங்கிறத இப்போ புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறாங்க. உலகத்துக்கு வந்து பயப்படணுங்கிற அவசியம் இல்லை, நமக்கு வந்து நம்மளோட வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கணும். அதே சமயத்தில் நம்ம யாருக்காகவும் வந்து நம்ம சந்தோஷமாக இருக்கிறதுக்கு நம்ம வந்து ஒரு மாதிரி குற்ற உணர்ச்சியோடு இருக்கணுங்கிற அவசியம் இல்லைன்னு முடிவு பண்ணி தான் இந்த பிறந்தநாள் ட்ராக் ஆரம்பிக்குது. ஆனால் அதையும் கெடுத்து விட போகிறாங்க இந்த ஈஸ்வரி நினச்சாதான் நமக்கு கடுப்பாகவும் காண்டாவும் எரிச்சலாகவும் இருக்குது. ஏன்னா ஈஸ்வரிக்கு நாளாக நாளாக பாக்கியா தனக்கு ஒரு அவங்களாவே சுயமாக சிந்திச்சு அவங்களாமே சுயமாக தன்னை தானே வந்து செல்ஃப் சாட்டிஸ்ஃபைடாக இருக்காங்கிறது இவங்களுக்கு எரிச்சல் தருது. ஏன்னா இப்படியே போச்சுன்னா நம்ம பிள்ளை யார் பார்த்துப்பா அப்படிங்கிறது அவங்களோட பயமே. பாக்கியா மேலே பாசம்லாம் கிடையாது, கோபி மேலே பாசம் அதுதான். ஸோ அதனால இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து இப்போ பாக்கியாவுக்கு பிறந்த நாளுங்கிறது தெரிய வரப்போகுது. 25ஆம் தேதி பிறந்த நாள்னு தெரியும், நாளான்னைக்கு தான் உங்களுக்கு பிறந்த நாள் அப்படிங்கிறத சொல்லி, ஏன்னா பேங்க்லேருந்து ஏதோ தனியாக இந்த புது ரெஸ்டாரண்ட்டுக்கு அக்கௌண்ட் ஆரம்பிக்க வரும்போது தான் அது தெரியுது. உடனே அவங்க என்ன முடிவு பண்ணுறாங்க, பர்த்டே பார்ட்டியை கொண்டாட வேண்டியதானக்கா, நாளாக இருந்தால் ஒரு பிரியாணியை சாப்பிட்டு ஒரு படத்துக்காச்சும் போயிட்டு வருவாங்கன்னு செல்வி அழகாக சொல்கிறாங்க. சொன்ன உடனே இவங்களும் முடிவு பண்ணி யார் யாரை கூப்பிடலான்னு சொல்லி லிஸ்டெல்லாம் போட்டு அது இனியாட்ட சொன்னால் இனியா வந்து உனக்கு பிறந்த நாளா எப்போன்னு கேட்குறாங்க. நிறைய குடும்பங்கள் அந்த மாதிரி இருக்காங்க போல, அம்மாவோட பிறந்த நாள் என்னைக்குன்னு கூட தெரியாம. ஏன்னா எனக்கு எதுவே எனக்கு ஆச்சரியமாக தான் இருந்துச்சு அந்த மாதிரி இருப்பாங்க அப்படிங்கிறது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இதெல்லாம் கேட்டு முடிச்சதுக்கு பிறகு இவங்க அடுத்த நாள் காலைல அம்மா வந்து பிறந்த நாள் கொண்டாட போகிறாங்க, அம்மாவுக்கு வந்து நான் ஏதாவது கிஃப்ட் வாங்கணும் அப்படின்னு இனியா சொன்னதை கேட்டு ஷாக் ஆகுறாங்க ஈஸ்வரி. அப்போ கரெக்டாக பாக்கியா அவங்களுக்கு அவங்களே வந்து அழகாக ஒரு பட்டுப்புடவை வாங்கிட்டு வந்தா ஒன்று சாரி வாங்கினதெல்லாம் சரி, என்ன பிறந்த நாளை கொண்டாட போறியா, குழந்தைங்க தான் கொண்டாடும், உனக்கு என்ன குழந்தையா, கேக் வெட்டினா கூச்சமாக இருக்காது அப்படின்னா வந்து நான் எனக்கு தப்பாக செய்கிறேன், நான் ஏன் கூச்சப்படணும்னு கேட்க, இல்லை இந்த வயசுல இதெல்லாம் தேவையா அப்படின்னா இன்னும் கூட பெருசாக கூட நான் போஸ்டரே அடிக்கலான்னு அக்காவுக்கு, அக்கா இவ்வளோதான் பண்ணுது அப்படின்னு வந்து செல்வி சொன்ன உடனே இதெல்லாம் வேறையா அப்படிங்கிறாங்க. சரி நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு கிளம்புனா அப்படியே வந்து என்ன இதெல்லாம் தேவையில்லாமல் கிடக்கு அப்படின்னு, அதுவும் அவளே அவளுக்கு போய் புடவை வாங்கிக்கிறா அப்படிங்கிற மாதிரி வந்து ஈஸ்வரி பேசும்போதே நமக்கு பொங்குன்னு தலையில் கொட்டி வெளில போமா அப்படின்னு சொல்லணும் போல தான் இருக்குது. ஆனால் அது கொஞ்சம் நடக்கிற மாதிரி தெரியல. ஸோ இதுக்கோட சேர்த்து வச்சு இப்போ அடுத்த கட்டமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் ஆகாஷோட சேர்த்து பேசி அப்படியே இனியா வந்து எல்லா அம்மாக்களுமே இப்படி தான் வந்து பயப்படுறாங்க தங்களுக்கு தேவையானதை செஞ்சுக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு வராங்க. ஆனால் அந்த ஆகாஷ் இனியா பிரச்சனை எப்படி வெடிக்க போகுதுங்கிறத ஒரு பக்கம் பார்க்கணும். பழனிசாமிங்கிற ஒரு கதாபாத்திரமே இல்லாமல் போன மாதிரி இருக்குது. அதை பற்றி உங்க கருத்து என்னங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you.